அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 29/12/2023 சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 13ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9லிருந்து 10 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:28 தனுர் லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் என்ன ராசிக்காரர்கள் என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய நிஜ ஆற்றலை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். இலக்குகளை நிர்ணயித்து அதனை அடைய செயலாற்றுவீர்கள். பணியை பொறுத்தவரை கடினமாக பணியாற்றி உங்களுடைய மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்ப்பீர்கள். சமயோஜித புத்திக்கு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக மகிழ்ச்சி காண்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய தேவையின் போது உங்களுக்கு பணம் கிடைக்கும். பங்கு வர்த்தகம் லாபத்தை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றலும் உற்சாகமும் நிறைந்து காணப்படும். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது பொறுப்புகளை நிறைவேற்றுவீர்கள் என்றாலும் விரும்பக்கூடிய பலன்களை அடைய முயற்சி செய்ய வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிக்கு நட்பெயர் எடுப்பீர்கள். இன்று பணி சம்பந்தமான பணம் காணப்படுகிறது, பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது துணையுடன் சகஜமாக நடந்து கொள்வீர்கள். அவருடைய இதயத்தில் இடம் பிடிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமாக காணப்படுகிறது. உங்களுடைய முயற்சியின் மூலமாக அதிக பண வரவை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் பொதுவாக சிறப்பானதாக இருக்கும். சரியான நேரத்தில் உணவு மேற்கொள்வது சிறந்த நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக நிகழ்ச்சிகள் மற்றும் சொற்பொழிவுகளில் பங்கு கொள்வது ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் பதட்டமான நிலைமை காணப்படுகிறது. சூழ்நிலையை அனுசரித்து நடந்தால் வெற்றி கிடைக்கும். என்றாலும் இது சற்று கடினமானதாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக நீங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். எனவே அமைதியான போக்கை மேற்கொள்வது மிகவும் நல்லது. அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவு காரணமாக இன்று பணம் இழக்க நேரிடலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். குளிர்ந்த உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபடுவது வழிகாட்டியாக அமையும். இத்தகைய நிகழ்வுகள் மூலமாக நீங்கள் நன்கு உணர்ந்து கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதிக பணிகளை மேற்கொள்வதில் மகிழ்ச்சி கொள்வீர்கள். உங்களது அர்ப்பணிப்பான பணிக்கு அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாளை நீங்கள் இனிமையானதாக மாற்றுவீர்கள். உறவில் புத்துணர்ச்சி காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு சிறப்பானதாக இருக்கும். நிதி நிலைமை இன்று உங்களுக்கு சாதகமானதாக அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நீங்கள் தேக ஆரோக்கியத்தை சிறப்பான முறையில் பராமரிப்பீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமைதியான கட்டுப்பாடான அணுகுமுறை தேவைப்படுகிறது. தெய்வீக பாடல்கள் கேட்பது மற்றும் கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வது மகிழ்ச்சியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நீங்கள் அதிக பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். உறவில் அமைதியை நிலைநாட்ட நீங்கள் இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கு உகந்த நாள் அல்ல. பண இழப்பு ஏற்படாமல் இருக்க நீங்கள் திட்டமிட வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முழுவதும் உங்கள் ஆரோக்கியம் குன்றி காணப்படலாம். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி முன்னேறுவீர்கள். திட்டமிட்டு தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்வதன் மூலமாக வெற்றி காணலாம். பணியை பொறுத்தவரை பணியில் பெயரும் புகழும் பெற்று மகிழ்வீர்கள். இன்று பணியிட சூழல் சிறப்பானதாக காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பாக பழகுவதன் மூலமாக நல்லிணக்கம் ஏற்படும். இதனால் இருவரும் பரஸ்பரமாக மகிழ்ச்சி கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். உங்களது தரத்தை உயர்த்துவதற்கு சேமிப்பு நிலையை சிறப்பாக பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நீங்கள் சிறந்த தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இன்று திருப்தி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் சிரத்தையுடன் உங்களது பணிகளை முடிப்பதற்கு முயற்சி செய்வீர்கள். முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அலுவலகம் பயணம் ஒன்றை பற்றி ஆலோசிப்பீர்கள். முறையாக திட்டமிடுவதன் மூலமாக இருவரும் சிறப்பான நேரத்தை பகிர்ந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் கணிசமான தொகை காணப்படுகிறது. அதனை குடும்ப நலத்திற்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது உதவிகரமானதாக இருக்கும். விருட்சகம் ராசி நண்பர்களே, இன்று சிறிது பதட்டம் காணப்படலாம். அதிக சௌகரியங்களை அனுபவிக்க இயலாது. நீங்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டும். அமைதியின்மை உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை முடிக்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். பணியில் உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே சிறிது கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது.
இன்று குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் துணையிடத்தை இதனை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படுகிறது. மதிப்புமிக்க பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை காணப்படலாம். அதிக நீரை பருகுவது மிகவும் நல்லது. சரியான நேரத்தில் உணவு அருந்துவது மிக மிக நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். சௌகரியமாக இருக்க இத்தகைய சூழ்நிலையை தவிர்க்க வேண்டும். இசை கேட்பதன் மூலமாக மன ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. பணிகளை நீங்கள் கவனமாக மேற்கொள்ள வேண்டும். அதிகமாக திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஏமாற்ற உணர்வு காணப்படலாம். இது உறவின் நல்லிணக்கத்தை ஸ்திரத்தன்மையை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை கவனமாக கையாள வேண்டும். பணம் திருட்டு போக வாய்ப்புள்ளது. எனவே கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். குளிர்பானங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தினசரி செயல்களை மேற்கொள்ளும் போது யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. பெரிய அளவில் செயல்கள் இன்று நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்தால் இன்று ஏமாற்றம் தான் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணிகள் காரணமாக பணிகளில் தடைகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவு பாதிக்கலாம். உறவில் நல்லிணக்கம் காண இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குறைந்த அளவு பணம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்திற்காக பணத்தை கூடுதலாக செலவு செய்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக அமைகிறது. முயற்சிகள் யாவும் வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் அதிக பலனை காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை விரைவாகவும் எளிதாகவும் முடித்து கொடுப்பீர்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமையின் மூலமாக இது சாத்தியப்படும். இது உங்களுக்கு நன்மையை கொடுக்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான நேரத்தை பகிர்ந்து மகிழ்வீர்கள். குடும்பத்தின் பல விஷயங்களை துணையுடன் கலந்து ஆலோசிப்பீர்கள். இது ஒரு முடிவுக்கு வரவிருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவில் பணம் காணப்படும். உங்களுடைய வங்கி இருப்பு உயரும். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியம் இன்று ஆற்றல் நிறைந்ததாக காணப்படுகிறது. எனவே ஆரோக்கியமும் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய வழக்கமான பணிகளை கவனமான முறையில் கையாள வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஆன்மீக நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றை பற்றி துணையுடன் விவாதிப்பீர்கள். இந்த பிரச்சனைகளை தீர்க்க இருவரும் பரஸ்பரமாக கலந்து பேச வேண்டியது நல்லது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. அதிக பொறுப்புகள் காரணமாக பணம் கூடுதலாக செலவு ஆகலாம். வீட்டு முன்னேற்றம் குறித்த செலவுகள் அதிகமாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்கள் மற்றும் பற்களில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். எனவே உங்களது ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.